ஃபர்ஸ்ட் வந்து தெரிந்து கொள்ள வேண்டியது நேரம். பெருநாள் தொழுகையுடைய நேரம் எது என்று பாத்தீங்கன்னா, பெருநாள் தொழுகைக்கு நேரம் வந்து இதுதான் அதுதான் சொல்லி ஒரு ஆதாரம் கிடையாது. 8 மணிக்கு தொழுவுங்க, 7 மணிக்கு தொழுவுங்க, 6 மணிக்கு தொழுவுங்க, 11 மணிக்கு தொழுவுங்க என்றெல்லாம் நேரடியாக எந்த ஒரு Hadhees உம் கிடையாது. ஒரு ஈட்டி அளவுக்கு சூரியன் வரும் பொழுது தொழுவார்கள் என்று ஒரு அறிவிப்பு இருந்தாலும் அது ஆதாரப்பூர்வமான செய்தியா இல்லை. அதே நேரத்தில் வந்து ஒரு Hadhees இருக்கிறது. அந்த Hadhees புகாரியில 5560, 5545, 965, 968 இந்த 4 Hadhees ல என்ன இருக்குன்னு கேட்டா, அவ்வளுமான அபுதஉ பிஹி ஃபீ யௌமினா ஹாதா அன் நுஸல்லிய, இன்றைய தினத்துல நாம் முதலில் செய்ய வேண்டிய காரியம் தொழுகுவதுதான். ஹஜ் பெருநாளைக்கு சொல்றாங்க, இன்னைக்கு செய்ய வேண்டிய முதல் காரியம் என்னன்னு கேட்டா ஃபர்ஸ்ட் காரியம் தொழுகதான் அப்படின்ட்டாங்க. பெருநாள் தொழுகதான், அப்புறம் நம்ம அறுக்க வேண்டும்ங்கிறாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த பொன்மொழியில இருந்து என்ன விளங்குதுன்னு கேட்டா, பெருநாள் தினத்துல வந்து நம்முடைய காரியங்களிலேயே முதல் காரியமாக பெருநாள் தொழுகை இருக்க வேண்டும். அப்படின்னா என்ன அர்த்தம்? சூரியன் உதிக்கிற வரைக்கும் தொழுகை தடை இருக்குது. சூரியன் உதிச்சிருச்சா உடனே முதல் வேலையா தொழணும். இப்ப சூரிய உதயம் வந்து 6:30 மணிக்கு 6:15 மணிக்கு வருதுன்னு சொன்னா 6:30 மணிக்கு நீங்க பெருநாள் தொழுகை வச்சிடணும். ஒரு 7 மணிக்கெல்லாம் எந்த ஊரா இருந்தாலும் வந்துடும். Tamil நாட்டை பொறுத்த வரைக்கும் 7 மணிக்குள்ள எந்த ஊரா இருந்தாலும் என்ன சூரியன் எல்லாம் உதிச்சு தொழுவதற்கு நேரம் வந்துடும். இப்ப முதல் வேலையை அதை செய்யுங்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனால அன்றைய தினத்தில் செய்கிற முதல் வேலை என்ற காரணத்தினால் பெருநாள் தொழுகையை வந்து நம்ம என்ன செய்யணும், ரொம்ப முந்தி கொண்டு வர பார்க்கணும். ராமநாதபுரம், மதுரை போன்ற பகுதிகளெல்லாம் அநியாயத்துக்கு தாமதப்படுத்துறாங்க. 10 மணி, 11 மணி, 10:30 மணிக்கெல்லாம் பெருநாள் தொழுகையை வச்சு அதுக்கு பிறகு போய் அந்த குர்பானி கொடுத்து ஆளுக்கு ஆள் கிடைக்காம அவங்களுடைய இந்த சுன்னத்தான நன்மைகளையும் இழக்கிற அளவுக்கு நிலைமைகள் இருக்கிறது. அது மாற்றி அமைக்கப்படணும். ஒரு 7, 7:30, 8க்குள்ள முடிச்சிடணும். 7ஐயும் தாண்டி போனீர்களே இன்னும் சிறப்பு. சூரியன் உதித்து தடை செய்யப்பட்ட நேரத்தை கடந்து விட்டீர்களே ஆனால் உடனே செய்ய வேண்டிய வேலை என்பதை இந்த புகாரி Hadhees ல வழங்கிக்கிறோம். இது ஒரு முக்கியமா நம்ம விடுபட்டிருக்கிற ஒரு விஷயம். பல பகுதிகளில் அமுல்படுத்தினாலும் பல பகுதிகளில் அமுல்படுத்தாம இருக்கிறாங்க, அநியாயத்துக்கு தாமதப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். வருஷத்துல தொழுகிற ஒரு 2 தொழுகையில கூட இந்த மாதிரியான ஒரு சுன்னத்து புறக்கணிப்பு. வார வாரம் உன்னைய வேலை வர சொன்னா உனக்கு கஷ்டமா இருக்குன்னு சொல்லலாம். தொழுகிறது வருஷத்துல ஒரு தடவை, அந்த வருஷத்துல 2 தடவை தொழுகிறது கூட இந்த மாதிரி நாங்க 11 மணிக்கு தான் எந்திரிச்சு வருவோம்னு சொன்னா இதெல்லாம் பெரிய அநியாயம். அந்த நல்ல நாள்ல கூட என்ன செய்யறது இல்ல, காலையில முதல்ல நம்ம வேலையை ஸ்டார்ட் பண்ணிடணும். சுப்புக்குள்ள தொழுதுட்டு வரணும், அந்த கையோட சூரியன் உதிச்சிருமா பெருநாள் தொழுகைக்கு நேரத்தை பிக்ஸ் பண்ணி விட்டுறணும். அந்த மாதிரி ஒரு அமைப்பு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல இருந்தது, அதை கவனித்துக் கொள்ள வேண்டும். இரண்டாவது வந்து பெருநாள் தொழுகைக்கு வந்து பாங்கு இக்காமத்து கிடையாது, தெரிஞ்ச விஷயம். இது நம்ம விரிவா சொல்ல வேண்டியது. எந்த ஊர்ல பாங்கு சொல்றாங்க? பெருநாள் தொழுகைக்காக வேண்டிய பாங்கு இக்காமத்து யாருமே சொல்ல மாட்டாங்க, சொல்வது இல்லை, கரெக்ட் தான். அது சொல்லாம இருப்பதுதான் கரெக்ட். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல பாங்கு இக்காமத்து கிடையாது என்று புகாரியில 5249, 7325வது Hadhees ல பார்க்கலாம். பாங்கு இக்காமத்து சொல்ல மாட்டாங்க, சொல்லக்கூடாது, இல்ல. அடுத்து இது தெரிஞ்ச விஷயம். தெரியாத விஷயம் ஒண்ணு என்ன தெரியுமா? பெரும்பாலான ஊர்களில் வந்து ஆண்கள் தான் பெருநாள் தொழுகிறாங்க, பெண்களுக்கு கிடையாது.
அனுமதிக்கவே மாட்டாங்க. சில ஊர்ல என்ன செய்வாங்கன்னா, ஒரு நடிக்கு நாடகம் போடுற மாதிரி ஆம்பளைக்கு ஒரு ஜமாத்து, பொம்பளைக்கு ஒரு ஜமாத்து, பொம்பளைக்கு ஒரு 10 தடவை பெருநாள் தொழுகைலாம் தொழுவாங்க. ஏன் ஆம்பளை தொழும்போது சேர்ந்து வந்து தொழுவ என்ன குடிமொழி போயிடும்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்துல பெருநாள் தொழுகையில ஆண்கள் மாதிரி பெண்களும் வந்து ஆக வேண்டும் என்று கட்டளை போடுறாங்க. மற்ற ஜமாத்து தொழுகைக்கெல்லாம் அனுமதி தான் கொடுத்தாங்க. 5 வேளை தொழுகைக்கு கூட ஜமாத் தொழுகைக்கு பெண்கள் வர விரும்பினார்களே ஆனால் மறுக்காதீங்க, ஆனா வீட்டுல உங்க தொழுவது சிறந்தது, ஆனா தடுக்க கூடாது, வந்தா உங்களுக்கு ஏற்பாடு செஞ்சு கொடுக்கணும் என்றெல்லாம் சொன்ன பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெருநாள் தொழுகைக்கு என்ன உத்தரவு போடுறாங்கன்னு சொன்னா கண்டிப்பா வந்து ஆக வேண்டும். பெருநாள் தொழுகைக்கு ஆண்களை போலவே என்ன செய்யணும், பெண்கள் வந்தாகணும். கன்னி பெண்ணு, விதவை, முதியவங்க, சின்னவங்க, பெரியவங்க, எந்த வேறுபாடும் இல்லாம எல்லாரும் வந்தே தீர வேண்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டளை பிறப்பிக்கிறாங்க. அது புகாரியில 974, 971, 324, 351, 980, 981, 1652 Hadhees கள்ல நீங்க பார்க்கலாம். அதனால பெண்களும் பெருநாள் தொழுகையில கண்டிப்பா பங்கெடுக்க வேண்டும். அது கட்டாய கடமை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆர்டர், கட்டளை, உத்தரவு. இதை வந்து 90% முஸ்லிம்கள் தமிழகத்தில் கடைபிடிப்பதில்லை. அரபு நாடுகள்ல, மலேசியாவுல, சிங்கப்பூர்ல, கேரளாவுல, மற்ற பகுதிகளில் எல்லாம் பெண்களும் பெருநாள் தொழுகையில பங்கெடுக்க வாய்ப்புகள் இருக்கிறது. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் தான் அந்த அநியாயம். 90% முஸ்லிம்கள் வந்து பெண்களுக்கு பெருநாள் தொழுகைக்கு எந்த ஒரு ஏற்பாடும் செய்வது இல்லை, அதை வந்து தவிர்த்துறாங்க. எந்த அளவுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்கன்னு கேட்டா, பெருநாள் தொழுகைக்கு அதாவது மாதவிடாய்க்காரங்களும் வரணுமா? மாதவிடாய்க்காரங்க வந்து தொழுகை அவங்களுக்கு கடமை கிடையாது அந்த நேரத்துல. அவர்கள் கூட அந்த அந்த இடத்துக்கு ஸ்பாட்டுக்கு வரணுங்கிறாங்க. பெருநாள் தொழுகையை பொறுத்த வரைக்கும் பள்ளி வாசலில் தொழக்கூடாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தடவை கூட பள்ளிவாசல்ல பெருநாள் தொழுது கிடையாது. ஆதாரப்பூர்வமான எந்த ஒரு செய்தியிலையும் பெருநாள் தினத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து அவங்க பள்ளிவாசல்ல தொழுதாங்கன்னு கிடையாது. பள்ளிவாசல்ங்கிறது எப்படிப்பட்ட பள்ளி? நம்ம பள்ளி மாதிரி இல்ல அது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சிருக்கிறாங்க, பள்ளிவாசலுக்கு எதிர்த்தாப்புல முசல்லா என்ற பெயர்ல ஒரு ஓபன் பிளேஸ், ஒரு திடல் ஒண்ணு இருந்தது. அந்த திடல்ல போய் தான் பெருநாள் தொழுகைக்காக வேண்டி மக்களை வர சொல்றாங்க. அதுலதான் பெருநாளும் தொழுதாங்க, ஜனாசாவும் அதுலதான் தொழுதாங்க. ஒரு நேரத்துல பள்ளிவாசலையும் தொழுதாங்க ஜனாசா தொழுகை. அப்படி கூட பெருநாள் தொழுகை தொழுதது இல்ல. மலை தொழுகை அங்கதான் தொழுவாங்க. அப்ப மலை தொழுகை, ஜனாசா தொழுகை, பெருநாள் தொழுகை எல்லாம் தொழுவதற்கு என்று ஒரு திடல் ஒன்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல மஸ்ஜித் நபவிக்கு எதிர்த்தாப்புல இருந்தது. அந்த திடலுக்குத்தான் புறப்படுவார்கள் என்று புகாரியில 956 நிறைய Hadhees கள் இருக்கிறது. 956வது Hadhees உதாரணத்துக்காக வேண்டி. அப்ப திடலில் போய் தொழணும். இப்ப திடலுங்கும் போது மாதவிடாய்க்காரங்க வர்றது பிரச்சனை அடிபட்டு போயிடுது.
ஒருவேளை அதுக்காக கூட திடலுக்கு மாத்திருக்கலாம்னு நினைக்கிறேன். எல்லா பெண்களையும் வர சொல்றாங்க. பள்ளிவாசல்ல மாதவிடாய்க்காரங்களுக்கு அந்த பாக்கியம் இல்லாம போயிடும். திடல்னு சொன்னா அதுக்கு பள்ளிவாசலுடைய ஹுக்குமும் கிடையாது. அதனால தொழுகை நேரத்துல வந்து தொழுகையில ஒதுங்கி கொள்ள வேண்டும். பெருநாள் தொழுகை அதிகமான மக்கள் வருவாங்க. அதிகமான மக்கள் வரும்போது மைக்க போட்டுருவார் அஜர்த்து, அவர் ஓதி கொண்டிருப்பார், திரும்பி கரண்ட் போயிடும். வேணும்னே பெருநாள் கரண்ட் போறது நம்ம நாட்டில் ஒரு வழக்கமாகவும் இருக்கிறது. அப்ப இந்த கரண்ட் மற்ற நாள்லாம் போகாது, பெருநாளைக்கு மட்டும் கரெக்டா சொல்லி வச்ச மாதிரி அந்த இரவு.